ஓகே பிள்ளைகள், இன்றைக்கு நாங்க அடுத்த கேள்வியை பார்ப்போம். ஸோ இந்த கேள்வியில கேள்விகள் வந்து பிள்ளைகள் ஒரே மாதிரி கேட்கப்படாது, சரிதானே? செம்மையாக்கல்கள் கூட எல்லாமே ஒரே மாதிரியான வசன அமைப்புகள் இல்ல வசனத்தினுடைய கட்டமைப்பு வந்து ஒரே மாதிரி கேள்விகள்ல கேட்கப்படாது. ஸோ நாங்க எப்படி கேட்டாலும் செய்யக்கூடியதாக பிராக்டிஸ் பண்ணி இருக்கணும். ஸோ இதுல பாருங்க, 31/3/2026 முடிவடையும் ஆண்டுக்கான கோதை வரையறுக்கப்பட்ட கம்பெனி. ஆகவே இந்த நிதியாண்டு 31/3/2026 முடிவடைகுது. அப்ப இந்த நிதியாண்டு பிள்ளைகள் 1/4/2025 தொடங்கி இருக்கு. இந்த கேள்வியில பாருங்க கொஞ்சம் வித்தியாசமாக. அப்ப இந்த நிதியாண்டு நாங்க எப்படி சொல்லலாம்? 2025-26 தான் பிள்ளைகள் நாங்கள் கணக்கு செய்கிற நிதியாண்டு. ஓகே, இந்த கேள்வியில பாருங்க, ஆரம்ப வருமான வரி ஏற்பாடு 1/4/2025 ஆரம்ப ஏற்பாடு 210,000 இருக்கு. ஸோ நான் உங்களுக்கு ஒரு ஃபார்மட் என்று சொல்லி தந்திருக்கேன். அந்த ஃபார்மட்ல இதுல இருக்கிற விடயங்களை பதிஞ்சு கொண்டு போகிறோம், அவ்வளவுதான், சிம்பிளா. அப்ப இதுல பாருங்க, ஆரம்ப ஏற்பாடு 210,000. அப்ப ஆரம்ப ஏற்பாடு பாருங்க இதுல இருக்கு 210,000. ஓகே, நான் தந்த ஃபார்மட்ல அதை பதிஞ்சு கொண்டு போங்க, ஆட்டோமேட்டிக்கா விட வரும். ஓகே, அடுத்தது பாருங்க, வருமான வரி என்று சொல்லி நான் சொன்ன நான் வரவு பக்கத்துல அது வந்திருந்தா அது செலுத்திய வருமான வரியாக இருக்கும். எப்படி இருக்கும்? செலுத்திய வருமான வரி தான் பரீட்சை மீதியில வரவு பக்கத்துல வரும் என்று சொன்னான். அப்ப இதுல பாருங்க, வருமான வரி என்றது 2024-25 கடந்த நிதியாண்டுக்காக 225,000 என்றும் நடைமுறை வருடத்துக்காக இதுவரை 680,000 செலுத்தப்பட்டிருக்கின்று பரீட்சை மீதியில தகவல் தரப்பட்டிருக்கு. ஓகே, அப்ப வருமான வரி கடந்த நிதியாண்டு பாருங்க, கடந்த நிதியாண்டினுடைய இறுதி காலாண்டுக்காக செலுத்திய வருமான வரி 225,000. ஓகே, அப்ப கட்டாயம் பிள்ளைகள் கம்பெனி வணிக அமைப்பு ஒவ்வொரு காலாண்டுக்குமாகத்தான் வருமான வரி செலுத்தும். அப்ப இந்த கடந்த வருடத்துக்காக செலுத்தின 225,000 கடந்த நிதியாண்டினுடைய இறுதி காலாண்டுக்காக செலுத்தப்பட்ட வரியாக இருக்கும் 225. நடைமுறை வருடத்துல பாருங்க எவ்வளவு காசு செலுத்தப்பட்டிருக்கு. நாங்க கணக்கு செய்யற நிதியாண்டு 2025-26க்காக செலுத்திய காசு 680,000. ஓகே, இப்ப பாருங்க பிள்ளைகள், மொத்தமா இந்த நடைமுறை வருடத்துல செலுத்திய காசு எவ்வளவாக இருக்கு? கடந்த நிதியாண்டின் இறுதி காலாண்டுக்காக 225, நடைமுறை வருடத்துக்காக 680,000, மொத்தமா 9,05,000 இதுவரைக்கும் காசாக இந்த நிதியாண்டுல கொடுத்திருக்காங்க. சரியா? அப்ப இந்த தகவல் எங்கே இருக்குது? பரீட்சை மீதியிலிருந்து நாங்கள் எடுத்த தகவல். இப்ப பாருங்க சொல்லியிருக்காங்க, 31/3/2026 முடிவடையும் ஆண்டுக்கான மொத்த வருமான வரி பொறுப்பு. அப்ப இந்த கணக்கு செய்யற காலப்பகுதி இருக்குத்தானே, இதற்கான மொத்த வருமான வரி பொறுப்பு எவ்வளவு? 850,000. சோ 850,000 நாங்க எங்க கொண்டு வந்து போட போறோம் பாருங்க.
ஆண்டுக்குரிய வருமான வரி பொறுப்பு இருக்கே, அதுதான் இந்த 850,000. முடிவடையும் நிதியாண்டுக்கான மொத்த வருமான வரி பொறுப்பு 850,000 என்றா பிள்ளைகள். இங்க நாங்க ஒரு விடயத்தை கண்டுபிடிக்கலாம். செலுத்தி இருக்கும் இதுவரைக்கும் 680,000, மொத்த வருமான வரி பொறுப்பாக மதிப்பீடு செய்திருக்க 850,000. ஆகவே இறுதி தினத்துல நாங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டிய வருமான வரி எவ்வளவாக இருக்க போகுது? 170,000 இருக்கு. ஓகே, எல்லோ கலர்ல காட்டுறது நாங்கள் கண்டுபிடிக்கின்ற விடயம். சரியா? நாங்க என்னென்ன தரவுல இருந்து கண்டுபிடிக்கிறோமோ அதை நான் எல்லோ கலர்ல காட்டி கொண்டு போறேன். அப்ப ஈஸியா இருக்கும். எல்லோ கலர்ல இருக்கிறது எதுவுமே இப்ப பாருங்க, தரவுக்குள்ள எங்கேயும் 170,000 என்றது இல்லை. ஸோ நாங்க தான் ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். இந்த 170,000 இறுதி ஏற்பாடாக இருக்கு, கணக்கு செய்கின்ற நடைமுறை வருடத்துக்கான இறுதி ஏற்பாடு. அப்ப ஆரம்ப ஏற்பாடை பாருங்க பிள்ளைகள், கடந்த நிதியாண்டினுடைய இறுதி காலாண்டு தொடர்பாக, அதாவது இந்த தொடக்கத்துல, இந்த நிதியாண்டினுடைய தொடக்கத்துல ஆரம்ப ஏற்பாடு 210,000 இருக்கு. ஆனா எவ்வளவு காசு செலுத்தி இருக்கோம்? 225,000. 210,000 தான் ஏற்பாடு செய்திருக்கோம். ஆனால் 225,000 காசாக செலுத்தி இருக்கோம். ஆகவே நாங்க ஏற்பாடு செய்த வரி எப்படி இருக்குது? குறை வரியாக இருக்குது. ஓகே, குறை வரி ஏற்பாடாக இருக்கு ஆரம்பத்துல. ஓகே, இதை விளங்கிக் கொள்ளணும். அப்ப ஏற்பாடு செய்தது எவ்வளவு குறைவாக இருக்கு பிள்ளைகள்? 15,000 குறைவாக இருக்கு. அப்ப முதலாவது என்ன செய்யணும்? ஏற்பாடு செய்திருக்க 210,000, ஆனா கடந்த நிதியாண்டின் இறுதி காலாண்டுக்காக 225,000 செலுத்தி இருக்கோம். ஆகவே ஏற்பாடு செய்த தொகை குறைவாக இருக்குது, குறை வரி ஏற்பாடாக இருக்கும். எவ்வளவு குறைவாக இருக்குது? 15,000 குறைவாக இருக்கு. ஓகே, சோ இதுல இருந்து நாங்கள் செய்கை வருமான வரிக்குரிய செய்கை செய்யக்குள்ள ஆண்டுக்குரிய வருமான வரி பொறுப்பு எவ்வளவாக இருக்கு பிள்ளைகள்? 860,000, சாரி 850,000 இருக்குது. ஓகே, 850,000. குறை வரி ஏற்பாட்டு சீராக்கம் செய்யணும். அப்ப குறை வரி ஏற்பாட்டு சீராக்கம் என்ன சொன்னால், குறை வரி வந்த பிள்ளைகள் செலவீனமாக இருக்கும். குறை வரி என்ன செய்யணும்? குறை வரி என்று வந்தால் நாங்கள் கூட்ட வேண்டி இருக்கும். மிகை வரி ஏற்பாடு என்று வந்தால் நாங்கள் கழிக்க வேண்டி இருக்கும். சரிதானே? அப்ப குறை வரி ஏற்பாடு வந்திருக்கு 15,000. ஆகவே வருமான கூற்று லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றடக்க வருமான கூற்றுல நாங்கள் காட்ட வேண்டிய தொகை 865,000 இருக்கும். சரியோ? அப்ப நடைமுறை பொறுப்புல வருமான வரி ஏற்பாடு எவ்வளவு காட்டுவோம்? நடைமுறை வருடத்திற்காக இன்னும் நாங்கள் செலுத்த வேண்டிய வருமான வரி 170,000 ரூபாவை காட்டுவோம்.
ஓகே, அப்ப குறைவரி ஏற்பாடு 15,000 என்றது நேரடியாக தரப்படவில்லை பிள்ளைகள். 865,000 நேரடியாக தரப்படையில, 170,000 என்றதும் நேரடியாக தரப்படவில்லை. ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தான் கண்டுபிடிக்கணும் தந்த தரவின் அடிப்படையில. ஓகே, இப்ப வருமான வரி ஏற்பாட்டு கணக்கை பாருங்க பிள்ளைகள். முதலாவது ஆரம்பத்துல வருமான வரி ஏற்பாடு 210,000 இருக்குது. வருமான வரி ஏற்பாடு ஒரு பொறுப்பாக இருக்கும். ஆகவே செலவு பக்கத்துல நீங்கள் போட்டுக்கொள்ளுவீங்க. ஓகே, இதுவரைக்கும் காசாக செலுத்தின வருமான வரி கடந்த நிதியாண்டின் இறுதி காலாண்டுக்காக 225,000, நடைமுறை வருடத்துக்காக இதுவரை 680,000. ஆகவே மொத்தமா எவ்வளவு காசு செலுத்தி இருக்கிறாங்க? 9,05,000 காசு செலுத்தி இருக்காங்க. சோ இப்ப கண்டுபிடிச்சிட்டோம் இறுதி காலாண்டுக்காக இந்த நடைமுறை வருடத்தினுடைய இறுதி காலப்பகுதிக்காக நாங்கள் எவ்வளவு ஏற்பாடு செய்ய வேண்டி இருக்கு? 170,000 ஏற்பாடு செய்ய வேண்டி இருக்கு. இப்ப வருமான வரி ஏற்பாட்டு கணக்கை நீங்கள் பேலன்ஸ் பண்ணினால் 1,075,000. ஓகே, அதை அடுத்த பக்கத்துக்கு சேஞ்ச் பண்ணி கொள்ளுவீங்க. இப்ப இதை பேலன்ஸ் பண்ணிக்குள்ள எவ்வளவு வித்தியாசம் வர போகுது? இந்த வருமான கூற்றுக்கு மாற்ற வேண்டிய தொகை, அதாவது லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றடக்க வருமான கூற்றுக்கு மாற்ற வேண்டிய தொகை 865,000 இருக்கு. சரியா? இறுதி ஏற்பாடு 170,000 நிதி நிலைமை கூற்றுல காட்ட வேண்டியதாக இருக்கு. அப்ப ஒரு வருமான வரி ஏற்பாட்டு கணக்கை எப்படி செய்கிறது என்றதை நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். என்ன எம்சிக்யூல காசாக செலுத்திய வருமான வரி எவ்வளவு என்று கேள்வி கேட்டால் இந்த டி ஃபார்மை போட்டோம்னா அப்படி வந்துடும். அல்லது ஆரம்ப ஏற்பாடு இறுதி ஏற்பாடு எவ்வளவு, வருமான கூற்றில் எவ்வளவு காட்டணும்னு கேட்டா இந்த டி ஃபார்ம் போட்டா விட வந்துடும். ரெண்டும் செய்ய தேவையில்லை பிள்ளைகள். நாங்கள் கம்பெனி கணக்குல இந்த செய்கைக்குள்ள வருமான வரி சீராக்கமாகத்தான் வெளிப்படுத்துவோம். டி ஃபார்ம் செய்து காட்டுறது பிழை இல்லை என்று இல்லை, ஆனா வழக்கமாக உங்களோட ஸ்கீம்ல இந்த மாதிரி தான் செய்து காட்டலாம். டி ஃபார்ம் செய்தாலும் பிழை என்று அர்த்தம் இல்லை. சரிதானே? ஓகே, செய்கைக்குள்ள இப்படித்தான் காட்டுறாங்க. ஆண்டுக்குரிய வருமான வரி குறை வரி என்றா கூட்டுவாங்க, மிகை வரி என்றா கழிப்பாங்க. ஓகே, சிம்பிளான கணக்கு. அப்ப நான் உங்களுக்கு சொல்லித்தர ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து கணக்கா பாடங்களுக்கு சொல்லி இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு அந்த ஸ்ட்ரக்சர்ல உங்களுக்கு தந்த தரவை ஃபில் பண்ணி கொண்டு போனா தராத விடயங்களை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, ஸோ எந்த காரணம் கொண்டும் நான் எழுத சொல்லுற விடயங்களை மாத்திக்கொள்ளாது. உங்களுக்கு விளங்குற வரைக்கும் அந்த ஸ்ட்ரக்சரை மாத்திக்கொள்ள வேணாம். ஓகே, ஸோ இப்ப அடுத்த கேள்வியை கவனிங்க பிள்ளைகள். அடுத்த கேள்வியில 31/3/2026 முடிவடையும் ஆண்டுக்கான மொடோனா வரையறுக்கப்பட்ட கம்பெனியின் பிரித்தெடுக்கப்பட்ட பரீட்சை மீதி வருமாறு அப்ப இங்கேயும் பாருங்க பிள்ளைகள், நான் சொன்னது போல நிதியாண்ட கவனிங்க. 31/3/2026 முடிவடைகின்ற நிதியாண்டு. இந்த நிதியாண்டு 1/4/2025 ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சரிதானே? அப்ப இந்த நிதியாண்டை நாங்க எப்படி சொல்லுவோம்? 2025-26 இருக்கு. அப்ப ஆரம்ப திகதியில வருமான வரி ஏற்பாடு பாருங்க, ஆரம்ப ஏற்பாடு 210,000 இருக்கு. அப்ப ஆரம்ப ஏற்பாடு 210,000, அவ்வளவு. வருமான வரி என்று வரவு பக்கத்துல பரீட்சை மீதில வந்தது செலுத்திய வருமான வரியாக இருக்கு. ஆகவே கடந்த நிதியாண்டினுடைய இறுதி காலாண்டுக்காக பாருங்க பிள்ளைகள் 190,000 செலுத்தப்பட்டிருக்கு. நடைமுறை வருடத்துக்கு இதுவரைக்காகவும் செலுத்தப்பட்டிருக்கின்ற தொகை 680,000 இருக்கு. அப்ப செலுத்திய வருமான வரி பரீட்சை மீதில இருக்கு. கீழே மேலதிக தகவல்ல 31/3/2026 முடிவடையும் நிதியாண்டின் இறுதி காலாண்டிற்காக 105,000 வருமான வரியாக ஏற்பாடு செய்ய வேண்டும் என கம்பெனியின் கணக்காளரால் மதிப்பிடப்பட்டது. எவ்வளவு ஏற்பாடு செய்யணுமா? நடைமுறை வருடம் பாருங்க 2025-26 இறுதி காலாண்டுக்காக 105,000 வருமான வரியாக ஏற்பாடு செய்ய வேண்டும். சரியா? எவ்வளவு? 105,000 ரூபாய். ஓகே. அப்ப இறுதி ஏற்பாடு நடைமுறை வருஷத்துக்கு எவ்வளவு? 105,000 ரூபாய். அப்ப இந்த இறுதி ஏற்பாடு தான் எங்க போப்பது பிள்ளைகள்? நிதி நிலைமை கூற்றுல நடைமுறை பொறுப்புக்குள்ள போக போகுது. சரியா? ஆகவே ஆண்டுக்கான வருமான வரி பொறுப்பு எவ்வளவு? 785,000 இருக்கு. ஓகே, 785,000. சோ அடுத்தது மிகை வரியா குறை வரியான்னு பாப்பீங்க. பாருங்க, இங்க ஏற்பாடு செய்திருக்காங்க 210,000. கடந்த நிதியாண்டினுடைய இறுதி காலாண்டுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட தொகை 210,000 இருக்குது. ஆனா எவ்வளவு செலுத்தி இருக்காங்க? 190,000 தான் செலுத்தியிருக்காங்க. ஆகவே ஏற்பாடு செய்த தொகை மிகையாக இருக்குதா குறையாக இருக்குதான்னு பாத்தீங்கன்னா மிகையாக இருக்குது. சரியா? அப்ப ஏற்பாடு செய்த தொகையைத்தான் பார்க்கணும். ஏற்பாடு செய்தது மிகையாக இருக்குதா அல்லது குறைவாக இருக்குதா? இந்த கேள்வியில ஏற்பாடு செய்த தொகை எப்படி இருக்குது? மிகையாக காணப்படுது. என்ன 190 தான் கொடுத்திருக்காங்க, 210 ஏற்பாடு செய்திருக்காங்க. மிகை ஏற்பாடு 20,000 இருக்கு. ஓகே, மிகை ஏற்பாடு எவ்வளவு? 20,000 இருக்கு. ஆகவே செய்கைக்குள்ள ஆண்டுக்குரிய வருமான வரி பொறுப்பு எவ்வளவு பிள்ளைகள்? 785,000 இருக்கும். மிகை வரி ஏற்பாட்டுக்கான சீராக்கம் எங்களினுடைய செலவினத்தை குறைக்க போது தேவையில்லாம அடிஷனலா நாங்க ஏற்பாடு செய்திருக்கோம். ஓகே, ஆகவே மிகை வரி ஏற்பாடு என்ன செய்வீங்க? கழிக்க வேண்டும் ஆண்டுக்குரிய வருமான வரியில இருந்து. குறை வரி என்றால் செலவீனம் பிள்ளைகள், மிகை வரி செலவீனத்தை குறைப்பதாக இருக்கும். ஓகே, கூடுதலாக ஏற்பாடு செய்திருக்காங்க. ஆகவே செலவினத்தை குறைக்க போகுது. ஆகவே வருமான கூற்றுல லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்றுல காட்டப்பட வேண்டிய தொகை எவ்வளவு பிள்ளைகள்? 765,000. அதே போல நடைமுறை பொறுப்புல சொல்லிட்டேன், இந்த இறுதி ஏற்பாடு கண்ட தொகை காட்ட வேண்டி இருக்கு. அப்ப இந்த ஸ்ட்ரக்சர்ல நீங்க ஃபில் பண்ணி கொண்டு வந்தீங்கன்றாலே விட வந்துடும். சரிதானே? இதை விட வித்தியாசமா வராது. வசனங்கள் மாற்றமடையும், ஆனால் விட மாறாது, ஒரே மாதிரி தான் செய்ய போறோம். ஓகே, நீங்கள் ஃபில் பண்ற இடம் தான் வித்தியாசப்பட போகும். வருமான வரி ஏற்பாட்டு கணக்கை பாருங்க. ஆரம்பத்துல வருமான வரி ஏற்பாடு எவ்வளவாக இருக்குது? 210,000. அப்ப ஏற்பாடு ஒரு பொறுப்பு, ஆகவே செலவு பக்கத்துல போடுவீங்க. இறுதி ஏற்பாடு பாருங்க பிள்ளைகள், 105,000. ஆகவே மீதி சென்றது மீதி வந்தது 105,000 இருக்கு. அப்ப இதுவரைக்கும் செலுத்திய வருமான வரி பாருங்க, இந்த நடைமுறை வருடத்துல நடைமுறை வருடத்துக்காக 680,000 என்ன, நடைமுறை வருடத்துக்காக 680,000, கடந்த நிதியாண்டின் இறுதி காலாண்டுக்காக 190,000. மொத்தமா எவ்வளவு வருமான வரி செலுத்தி இருக்காங்க இது வரைக்கும்? 870,000 ரூபாய் இதுவரைக்கும் காசாக செலுத்தப்பட்ட வருமான வரி. ஓகே, அப்ப காசாக செலுத்தி இருக்காங்க 870,000. ஆகவே இந்த கணக்கை பேலன்ஸ் பண்ணினீங்களாக இருந்தால் வரவு பக்கம் கூட இருக்க பிள்ளைகள் திருப்பி செலவு பக்கத்துக்கு மாத்தி கொள்ளுவீங்க. 760 அதே தொகை தான் வரும். அப்ப லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்றுக்கு எவ்வளவு போகும்? 765,000. சரிதானே? வெரி சிம்பிளா, பெரிய கஷ்டம் இல்லை. குறைந்தது 2 புள்ளி, கூடினது 3 புள்ளி, மேக்சிமம் 3 புள்ளி. இந்த வருமான வரி தொடர்பாக நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரிதானே? எதுவும் டவுட் இருக்குதா?